வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மே மந்த்துக்கான ப்ரைஸ் டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனில் கன்சல்டேட் பண்ணி ஒரு பிடிஎஃப் கொடுத்துருந்தாங்க. அது என்ன டீட்டெயிலாம் போட்டிருக்காங்க, ப்ரைஸ் மெட்டீரியலு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ஸோ ஜென்ரலாக அவங்க சிமெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரலுக்கு அப்புறம் நமக்கு வேரியேஷன் வரல. ஏப்ரலே நமக்கு ரெண்டு தடவை வந்து cement steel எல்லாமே வேரியேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு செவன் டேஸாக நமக்கு எந்த சேஞ்சஸுமே இல்லைங்க. ஸோ ஃபஸ்ட்டு cement பார்த்தீங்கன்னா ராம்கோ, அல்ட்ராடெக்கு, சங்கர், செட்டிநாடு, ஜேஎஸ்டபிள்யூ இது எல்லாமே ஒரு மூட்டை வந்து முந்நூற்றம்பத்தஞ்சு டு முந்நூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து அஞ்சு பிராண்டு கொடுத்துருக்கேன்னா இப்போ அல்ட்ராடெக்கு, ராம்கோல எடுத்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பதுக்கு போயிட்டு இருக்குதுங்க. நமக்கு செட்டிநாடு, சங்கரில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி அறுபது அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஜேஎஸ்டபிள்யூலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது அந்த ரேஞ்சஸில் போயிட்டு இருக்குங்க. ஸோ அதனால வந்து இந்த பிராண்டை மென்ஷன் பண்ணி இந்த ரேஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா, அரசு cement, மகா, பிரியா, பென்னா, வலிமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றி ஐம்பதுங்க. ஸோ கிராஜுவலாக கிராஜுவல்ட் இல்லை சடனாக நமக்கு வந்து போன மாதம் ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அறுபது எழுபது ரூபா நமக்கு கம்மியாக இருந்தது ஒரு மூட்டைக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றம்பது ரூபா ஆகி போச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா steel பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ, ஐ steel, கிஸ்கானு, அக்னி, ஜிந்தாலு, அம்மனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து எழுபத்தஞ்சு டு எழுபத்தேழு, இது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியை சேர்த்திங்க. அடுத்து வந்து ஏஆர்எஸ், எஸ்எஸ்ஐ, புல்கிட்டு, ஷியாமு, கருடா இந்த ஸ்டீல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தாறு டு அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. So including GST. அடுத்து m sand, பி சாண்டு இந்த குவாரி பேஸ்டு பொருள் பார்த்தீங்கன்னா இப்போ m sand எடுக்கிறோம் அப்படின்னா கரூர், வெள்ளக்கோவில், காரணம்பேட்டை, திருப்பூர் இந்த சைடில் ஒரு யூனிட் வந்து நமக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நாலு யூனிட் அப்படின்னு பண்ணால் நமக்கு இருபத்தி நாலு ரூபா வருதுங்க. அது போக வண்டி வாடகை ஆயிரம் ரூபாய்ன்னு போட்டால் m sand இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வருதுங்க. அடுத்து வந்து பி சாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்து போல்டர் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே சைஸ் ஸ்டோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் பேசிஸில் கொடுப்பாங்க. ஒரு கல் வந்து பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சஸில் போயிட்டு இருக்குது. இதே மெட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து கிராவல் அந்த ஃபில்லிங் சாயில்லாம் பார்த்தீங்கன்னா யூனிட் வந்து ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நமக்கு போயிட்டு இருக்குங்க. செங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயர் கட் வந்து பழனி, தாரா ஒரு சைடு கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்று டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே அந்தியூர், பவானிலாம் ஹேண்ட் மோல்டு பார்த்தீங்கன்னா சேம்பர் கல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா எண்பது பைசாலேருந்து பத்து ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ cement அதுக்கப்புறம் குவாரி பேஸ்டு பொருள்லாம் நமக்கு எச்சானங்காட்டி இந்த ஃப்ளை ஆஷ் கல், அதுக்கப்புறம் ஏஐசி பிளாக்கு, அதுக்கப்புறம் solid block இதனுடைய ப்ரைஸும் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளை ஆஷில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு ரூபா எண்பது பைசாலேருந்து ஏழு ரூபாய்க்குள்ள இருந்தது. இப்போ எட்டு ரூபா டு ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு கல்லுங்க. இதே வந்து ஏஐசி பிளாக்லாம் பார்க்குறீங்கன்னா நூறு டு இரநூறு நம்பர் வாங்குற மாதிரி இருந்தால் அது ரேட்டுங்க. நாலு இன்ச்சு கல் போகிறீங்கன்னா அறுபது டு எழுபத்தி மூணு ரூபா. ஆறு இன்ச்சு கல் போனால் எண்பத்தஞ்சு டு தொண்ணூற்றேழு. எட்டு இன்ச்சு கல் போகிற மாதிரி இருந்தால் நூற்றி பதினாலு டு நூற்றி இருபத்தொன்று. ஒம்பது இன்ச்சு கல் போகிற மாதிரி இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சு டு நூற்றி நாற்பத்தி நாலுக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ பேஸ்ட் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா நமக்கு ஆகுதுங்க மூட்டை. இதே டைல்ஸ் பேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஐநூற்றம்பது டு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. லோக்கல் மேக் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. ஸோ ஹாலோ பிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு அடி கல் நாலு இன்ச்சு பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு கல் பார்த்தீங்கன்னா ஒரு அடி கல் லென்த்து ஹாலோ பிளாக் வந்து நாற்பத்தெட்டு டு ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. இது திருப்பூர் மெயினில் அவங்க சொல்லி போட்டிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் உள்ளே வரும்போது நமக்கு என்ன ஆகுறதுன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா நமக்கு குறைச்சி கூட கல் கிடைக்குதுங்க. அடுத்து வந்து மோல்டு கல்லுங்க. solid block பார்த்தீங்கன்னா ஒரு அடி கல் வந்து நாலு இன்ச்சு பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு. ஆறு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி வந்து நாற்பத்தெட்டு டு ஐம்பது. அடுத்து வந்து எட்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க ஒரு கல். அடுத்து வந்து ஆர்எம்சி. ஸோ ஆர்எம்சி பார்த்தீங்கன்னா ஒரு எம் கியூப் ஒரு எம் கியூப் வந்து பார்த்தீங்கன்னா எம் டென் கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். இதே வந்து எம் ஃபிஃப்டீன் கிரேடு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு. எம் டுவெண்ட்டி கிரேடு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம். எம் டுவெண்ட்டி ஃபைவ் கிரேடு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு. எம் தேர்ட்டி கிரேடு பார்த்தீங்கன்னா ஏழாயிரங்க. ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிபெண்ட்ஸ் ஆன் நம்மளோட இட லொக்கேஷனு, அதுக்கப்புறம் நீங்கள் அப்ரோச் பண்ணுற ஆர்எம்சியை வந்து பொறுத்து நமக்கு இந்த ரேட் வந்து ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதனுடைய பிடிஎஃப் நான் வந்து வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். மெயில் ஐடி கீழே கொடுத்துருக்கேன். Thank you.